சார், மேம் உங்களை கான்ஃபரன்ஸ் ரூமுக்கு வர சொன்னாங்க சார், மீட்டிங் அட்டன் பண்ண. மூஞ்ச பாரு, நல்லா ஆளையும் மூஞ்சியும். ஒருத்தி வந்து இங்கே நின்றுட்டுருக்காளே, என்னன்னு கேட்கணும்னு தோணுதா? அப்படியெல்லாம் கேட்க மாட்டான். அப்படி தான் கேட்டுட்டு அவன் தலையில் இருக்க கிரீடம் அப்படியே கீழே விழுந்துருமே. சோ, ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கேன். என்ன கேட்டால் தான் என்னவா? ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான். தடி மாடு தடி மாடு, பொண்டாட்டி வந்து நின்றுட்டு இருக்கேன், அவ்வளோ பார்க்காம அப்படி என்ன முக்கியமான விஷயத்த சார் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு தான் தெரிய மாட்டேங்குது. லவ் பண்ணும்போது மட்டும் பின்னாடியே சுற்றினான், இப்போ என்ன அலைய வைக்கிறான்? இவனை என்ன தான் சொல்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. கோவமாக வர மாட்டேங்குது இவன் மேலே. நான் பண்ணது தப்பு தான், அதுக்குன்னு இப்படி அலைய வைக்கிறது? ஏ பைத்தியக்காரா!
என்ன சொன்ன?
அது வந்து பச்சரிசி பாயாசம் இதெல்லாம் அத்தை செஞ்சு கொடுத்து விட்டுருக்காங்க, அதான் சாப்பிட சொல்லி சொன்னேன். வேற எதுவும் சொல்லலை.
பாயாசம்னு சொன்னியா இல்லை பைத்தியக்காரன்னு சொன்னியா?
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் மட்டும் நல்லா காது கேட்கும். வந்து நின்றுட்டுருக்கா, கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு இருக்கா? ரொம்ப பண்ணுறல நீ.
இங்க பாரு, எனக்கு இதெல்லாம் எதுவும் தேவையில்லை, எடுத்துட்டு போ.
நான் ஒன்றும் எடுத்துகிட்டு வரல, உங்கள் அம்மா தான் கொடுத்து விட்டாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி அத்தை கிட்ட சொல்லிடுங்க எனக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி. இவருக்காண்டி நான் அங்கேருந்து ரெடி பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வருவேனா, இவர் ஒரே வார்த்தையில் வேண்டாம்னு சொல்லிடுவாராம். நான் அப்படியே சரின்னு தலையை தலையை ஆட்டிக்கிட்டு போகணும் போல, அப்படிதானே? என்னாலலாம் அப்படிலாம் போக முடியாது. நீ வேணா உங்கள் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லு.
என்ன எங்கள் அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன்ற தைரியத்தில் பேசிக்கிட்டு இருக்கியா நீ? ம், சொல்றேன்ல எனக்கு தேவையில்லைன்னு, எடுத்துட்டு போ. இங்கே என்ன புருஷன் பொண்டாட்டி விளையாட்டா விளையாடிக்கிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். சாப்பாட்டு கேரியரை தூக்கிட்டு வந்திருக்கேன். உங்ககிட்ட கேட்டேனாடி? கேட்டேனா?
நீ கேட்டாலும் கேட்கலனாலும் பொண்டாட்டியோட கடமை புருஷனுக்கு சாப்பாடு தரது தானே, அதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீ வேணா என்ன பட்டினி போடலாம், ஆனால் நான் உன்னை பட்டினி போட மாட்டேன்ப்பா. எங்கள் வீட்டிலலாம் அதை சொல்லி கொடுத்தா வளர்த்துருக்காங்க, புருஷனுக்கு மரியாதை தரணும், புருஷன் சாப்பிட்டதை நம்ம சாப்பிடணும், எவ்வளோ விஷயம் இருக்குது. நீ சாப்பிடு, எனக்கு பசிக்குது, நானும் சாப்பிடணும்.
சொன்னா உனக்கு புரியாதா? பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, எடுத்துட்டு போன்னு சொன்னேன், தேவையில்லைன்னு சொல்றேன்ல.
நீ காலையிலையும் சாப்பிடாம வந்துட்டல, சாப்பிட்டா என்ன உனக்கு?
உனக்கு சொன்னா புரியாதா? சிஸ்டர் ரீனா, சிஸ்டர் ஒரு நிமிஷம்.
சார்.
ஆதி எப்போ ஷிஃப்ட் அட்டன் பண்ணா?
சார், ஆதி சார் உங்களுக்கு முன்னாடியே வந்துட்டாரு. மார்னிங் 8:30க்கெல்லாம் இங்கே வந்துட்டாரு சார். ஏ ஷிஃப்ட் முடியறதுக்கு முன்னாடியே சார் இங்கே வந்துட்டாரு. ஏன் சார் உங்களுக்கு தெரியாதா?
ஓ, நான் கவனிக்கல, அதான் நான் இப்போ தானே வந்தேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஃபைல் எடுத்துகிட்டு போய் கான்ஃபரன்ஸ் ரூமில் வச்சுருங்க. ஆதியும் தானே மீட்டிங் அட்டன் பண்ணணும்.
யா சார், ஆதி சாரும் தான். ஆதி சார் கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன் சார்.
ஒரு நிமிஷம், ஆதி ரூமில் வேறு யாரும் இருக்கா?
ஆதி சார் ரூமில் ஷாலினி இருக்காங்க சார், இப்போ தான் வந்தாங்க.
ஓ சரி, ஓகே. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஃபைல் எடுத்துகிட்டு போய் கான்ஃபரன்ஸ் ரூமில் வச்சுருங்க. நான் ஆதியை கூட்டிகிட்டு வரேன்.
சார் அது வந்து நானே இன்ஃபார்ம் பண்ணிடுறேனே.
இந்த ஃபைல் எடுத்துகிட்டு போய் கான்ஃபரன்ஸ் ரூமில் வைங்க.
Okay sir.
ம், என்னாச்சு? என்ன பிரச்சனை?
ஒன்றுமே தெரியாத மாதிரி அங்கே மூஞ்சி வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கானே, அவன் தான் பிரச்சனை.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் தயவு செஞ்சு ரூமை விட்டு வெளியே போயிருங்க சொல்லிட்டேன். என்னோட கேபினுக்கு என்னோட பர்மிஷன் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வரீங்க முதல்ல? அவன் தான் சொல்கிறான்லடி, ஏன் அவனை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க நீ? கொஞ்சம் அவனுக்கு ஸ்பேஸ் கொடு.
ஏ லூசே, அவன் என்ன மட்டும் சொல்லலை, உன்னையும் சேர்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் வெளியே போக சொல்லி.
ஆ?
ஆ இல்லை ம் சார் இன்னும் கோவத்தில் தான் இருக்காராம். கோவம் இன்னும் குறையிலையாம். அதுதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் என்ன கோவம்னு சொல்லிட்டு. இப்படியெல்லாம் பண்ணலாம் எப்படி? ம் சொல்லு.
டேய் மச்சான், டேய் மச்சான், ஆதி. சொல்லுங்க. சொல்லுங்களா? டேய் ரகு வந்திருக்கேன்டா. ம் தெரியுது, சொல்லுங்க. மச்சான் ஓவரா பண்ணாத.
ஏ லூசே, உனக்கு இன்னுமா புரியல அவன் பேசுறதெல்லாம்?
என்ன சொல்ற?
ம் சாருக்கு நம்ம ரெண்டு பேர் மேலே கோவம் இன்னும் குறையிலையாம். அதனால நம்மக்கிட்ட பேச மாட்டாராம். நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை ஏற்றுக்க மாட்டாராம். எவ்வளோ நாள் தான் நானும் அவன் பின்னாடியே சுற்றுறது சொல்லு?
நாளா? கல்யாணமாகி ஒரு நாள் தாண்டி ஆச்சு. அதுக்குள்ளே ஏதோ வருஷ கணக்காக அவன் பின்னாடி சுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
டேய் இப்போ அதுவா முக்கியம்? மூடிக்கிட்டு சொல்கிறத மட்டும் கேள்றா.
நல்ல மரியாதை. ம் சொல்லு.
இங்கே பாரு, மரியாதையாக அவனை என்கிட்ட பேச சொல்லு. இல்லைன்னு வச்சுக்கோ, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இன்ன வரைக்கும் அவங்க அம்மாவுக்கு தெரியாது. எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லிடு.
இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் கிடையாது.
அதான் தெரியுமே நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லி. இங்கே பாரு ரகு, உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோ. நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மளுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த, ஒரே ஒரு விஷயம்தான் சரியா, ஏதாச்சும் தெரியாமல் பண்ணியிருப்பாங்க, அதை மன்னிச்சு ஏற்றுக்கணும். ஆனால் ஒரு சில ஜென்மம்லாம் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி நல்லதே பண்ணியிருந்தாலும் கடைசியாக நம்ம பிடிக்காத ஒரு விஷயம் பண்ணியிருப்போம் பாரு, அதையே சொல்லி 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 காட்டி குத்தி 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 காட்டி அவங்கள நோகடிச்சுக்கிட்டே இருக்கும். கடைசியாக அவங்க உயிர் போகிற வரைக்கும். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என் உயிரும் போக போதே, அப்போ தான் இவனுக்கு புரிய வரும்.
சும்மா இங்கே நின்றுட்டு எதுக்கு டயலாக் அடிச்சுக்கிட்டு இருக்கா இவ?
பாத்தியா எப்படிலாம் பேசுகிறான்னு? இங்கே பாரு ரகு, அவனுக்கு எப்படிலாம் எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அவன் இல்லைன்னா வாழவே முடியாது, அவ்வளோதான். அது அவனுக்கு எப்போ புரிய வரும்லாம் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன் தான் இப்படி என்னை டார்ச்சர் பண்ணுறானோ தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணால் அவன் என்னை ஏற்றுப்பானா? அதை கேட்டு சொல்லு, நான் இங்கேருந்து போகிறேன். இல்லைன்னா நான் இங்கேயே தான் இருப்பேன். எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கேட்டு சொல்லு ரகு. அவனுக்கு என்னதான் வேணுமா என்கிட்ட இருந்து? அவன் காலில் விழணும்னு நினைக்கிறானா? ம் அதையும் பண்ண நான் ரெடியாக தான் இருக்கேன். ஒருத்தவங்களை எந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணக்கூடாது ரகு. செல்லமாவே இருப்பேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு இப்படி கஷ்டப்படுத்தினா எப்படி? அஃப்கோர்ஸ் நான் சொன்னது தப்பு தான். ஏதோ ஒரு எமோஷனல்ல அந்த நேரத்தில் யோசிக்காம பண்ணிட்டேன். அதுக்காண்டி இப்படியா கஷ்டப்படுத்துவான் அவன்?
அவ சொல்றதும் கரெக்டு தான் ஆதி. அவ சொல்ல தான் செஞ்சா இந்த மாதிரி விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லி. அஃப்கோர்ஸ் அந்த வலி உனக்கு அதிகமாக தான் இருந்திருக்கும் அவ சொல்லும் போது. ஆனால் அந்த வலி இப்போ அவளுக்கு நீ டைரக்டாகவே கொடுத்துக்கிட்டு இருக்க. இது நல்லா இல்ல ஆதி. அவளுக்கு எவ்வளோ வலிக்கும். எல்லாமே நீ தானே சொல்லிட்டு வந்திருக்கா. இப்படி கஷ்டப்படுத்தினா எப்படி அவளை? நீ தானே ஆதி பார்த்துக்கணும் அவளை.
அவன் என்ன சொன்னாலும் காதுலயே வாங்க மாட்டான். இதையாச்சும் சாப்பிட சொல்லு.
எனக்கு யார் எடுத்துட்டு வந்ததும் தேவையில்லை, தூக்கிட்டு போயிட்டு குப்பையில் போட சொல்லு.
ஆமாம் ஆமாம், குப்பையில் போடுறதுக்கு தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்படியே வர கோவத்துக்கும் தலையில தூக்கி போட்டு உடைக்கணும் போல இருக்கு.
யாருக்கு தெரியும், பண்ணக்கூடிய ஆளு தான் நீ.
ரகு,
அவனுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிருக்கு, அவனே சரியாயிருவான், நீ ஃபீல் பண்ணாத.
யாரு சிவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறியா? சிவன் நல்லா தான் இருக்கான், எனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு. சிவன் இல்லாமல் வாழ முடியாதுன்ற பைத்தியம் ஏன் தான் இப்படி இருக்குன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. என்னதான் எமோஷனல் சொல்லியிருந்தாலும் அவனை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லி, ஆனால் என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. அவன்கிட்ட பேசாமல் பழகாமல் அவன் கூட சிரித்து பேசாமல் இருக்க நாட்களை. ஆனால் அவன் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கான். எப்படி ஜாலியாக இருக்கான்னு மட்டும் பாரு. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அந்த வீட்டில் எனக்கு யாருக்கிட்டையுமே பேச தோணலை. இதில் உங்கள் பாட்டியும் அத்தையும் வேற நொய்ய நொய்யன்னுக்கிட்டு எனக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கல ரகு. எனக்கு என்னென்னமோ தாட்லாம் வருது. இவன் ஏன் அப்படி புரிஞ்சுக்காம நடந்துக்கிறான்?
சரி விடு, ஃபீல் பண்ணாத. ஹேய், டேய், இது எனக்கும் அவளுக்கும் இருக்க பிரச்சனை, நீ தலையிடாத, புரிஞ்சுச்சா உனக்கு? ம், இங்கே நின்றுக்கிட்டு சும்மா சீன் கிரியேட் பண்ணுற வேலைலாம் வேண்டாம். மரியாதையாக இங்கேருந்து போயிரு, இல்லைன்னு வச்சுக்கோ அசிங்கமாயிரும். ஹாஸ்பிட்டல்னு பார்க்குறேன். இங்கே நான் ஹாஸ்பிட்டலுக்கு வேலை செய்ய தான் வந்திருக்கேன், உன்கிட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லை. சும்மா சும்மா நொய்யி நொய்யின்னுக்கிட்டு உனக்கு வேறு வேலை இல்லையாடி? வீட்டில் தான் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறேன்னு பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இங்கேயும் சாப்பாடு மண்ணாங்கட்டி டேஷ்ன்னுக்கிட்டு. உன்கிட்ட கேட்டேனா நானே? ம், இல்லை அந்த சாப்பாட்டில் எதனா விஷத்தை கலந்து எடுத்துகிட்டு வந்து ஒரேடி கொடுத்து சாகடிச்சிடலான்னு பார்க்குறியா? அதில் கொடுத்துட்டியே, போ வெளியே. பார்த்தாலே எரிச்சலாக தான் இருக்குது நீ பண்ணுற வேலையும் பேசுகிற விதமும். உன்கிட்ட பேசணும்னு கூட தோண மாட்டேங்குது எனக்கு. போடி. ஏய், அவன் எதுவும் கோவத்தில் பேசிக்கிட்டு இருக்கான், நீ போ, நீ அந்த கேரியரை வச்சுட்டு போ, அவன் சாப்பிடுவான்.
இல்லை ரகு, அவன் கரெக்டாக தான் பேசுகிறான். அதான் சொன்னானே, என்னால் உன்கிட்ட பேசாமல் இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் நீ என் கூட பேசாமல் இருக்க. ஆனால் நான் நீ என் கூட பேச மாட்டேன்னு தெரிஞ்சும் லூசு மாதிரி உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு நாள் புரிய வரும் ஆதி, என்னோட சுச்சுவேஷன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ரொம்ப கஷ்டப்படுத்துகிற ஆதி நீ என்ன. இங்கே பாரு ஆதி, நான் கடைசியாக உன்னை விட்டுட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோ, உன்கிட்ட திரும்பி வருவேன்னு நீ கனவுல கூட நினைக்காத. ஆமாம், அப்படியே மொத்தமாக போய் சேர்ந்துருவேன்.
நீ திரும்பி என் கனவுல வந்தால் கூட, என் கனவுல கூட உன்னை நான் சேர்த்துக்க மாட்டேன். சரி விடு, ஃபீல் பண்ணாத, நீ நீ வீட்டுக்கு போ.
அவன் சொன்னான் ரகு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன்னை எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் கல்யாணம் பண்ண அடுத்த செகண்ட்லேருந்து என்னை நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கஷ்டப்படுத்துறது அவன் மட்டும்தான். என்னை வேற யாருமே கஷ்டப்படுத்தலை ரகு. யார் கஷ்டப்படுத்தினாலும் அது பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் அவன் மட்டும்தான் என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கான். இது அவனுக்கு எப்போ புரியும்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன் தான் இந்த மாதிரி இருக்கான் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. சரி பரவாயில்ல, இந்த சாப்பாடு வச்சு சாப்பிடு.
மரியாதையாக போயிரு. இதுக்கு மேலே இங்கே நின்றுட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, என் வாயிலிருந்து வர வார்த்தையை உன்னால் தாங்க முடியாது. போயிருன்னு சொல்லிட்டேன். டேய், என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
ரகு, எனக்காண்டி எதுவும் பேச வேண்டாம்.
நான் சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு தெரியல ஆதி. அவள் உன்கிட்ட வந்து இருக்கிறது ஆசைக்காக உன்னை தேடி வந்து இல்லை, உன்னுடைய அன்புக்காண்டி தான் அவன் வந்து தேடி இருக்கா. அவளுடைய காதலை கொச்சப்படுத்திடாத. அவளை இவ்வளோ அசிங்கப்படுத்தி அனுப்புகிற அந்த அளவுக்கு அவன் மேலே உனக்கு என்னடா கோவம்? ம், என்ன கோவம்? சரி, நடந்தது நடந்துட்டு அதுலேருந்து மாற்றிக்கணும். அதையே பிடிவாதமாக பிடிச்சு வச்சுக்கிட்டே இருந்தா சரியாயிடுமா என்ன எல்லாம்? இங்கே பாரு ஆதி, அது ரொம்ப தப்பு. அவ உன்கிட்ட அப்பா அம்மா எல்லா உறவும் நீ மட்டும்தான் நினச்சி உன்கிட்ட மறுபடியும் மறுபடியும் வந்து பேசுகிறான். ஆனால் நீ இவ்வளோ காயப்படுத்திக்கிட்டே இருக்க. எனக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ உன் வேலையை மட்டும் பாரு. இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, உன்னை சுற்றி வேற யாருமே இருக்க மாட்டாங்க, நீ மட்டும்தான் இருப்ப.
அவ எப்பவுமே இப்படிதான் சார், வாயாடிக்கிட்டே இருப்பா. இல்லூசே, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியாடி?
அவர் கேட்டதுக்கு பதில் சொன்னேன், வேற என்ன சொன்னேன் நானு?
கேட்டதுக்கு பதில் சொன்னீங்க. நாளையில இருந்து இங்க தானே வருவீங்க, அப்போ பாத்துக்கிறேன் சரிங்களா? ட்ரைனிங் செக்ஷனை நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்றேன், அப்ப தெரியும்.
ட்ரைனிங் செக்ஷன் நான் உங்ககிட்ட எடுக்கவே மாட்டேன்.
ரெபேகா
அக்கா சும்மா இருக்கா. இங்க பாருங்க, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல, நான் ட்ரைனிங் செக்ஷனை ஆதி சார் கிட்ட தான் எடுப்பேன்.
ஆதிக்கிட்டியா?
ம் ஆமா, ஆதி சார் கிட்ட தான் எடுப்பேன். அதுவும் இல்லாம ஆதி சார் பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க ஜெனிஃபர் அக்கா. ஸோ ஆதி சார் கிட்ட தான் நான் ட்ரைனிங் செக்ஷன் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் ஆதி சார் கூட எனக்கு பழகி பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன்னா ஆதி சாரை ஃபுல்லாக கற்பனையிலே பார்த்துருக்கேன். அவர் பார்த்து மீட் பண்ணி பேசி எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அவர் கூட பழகணும்னு.
நீங்க பேசுறத பார்த்தா சரியில்லையே. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு இன்டர்ன்ஷிப் வந்த மாதிரி தெரியலையே, ஆதிக்கிட்ட பேசுறக்காண்டி வந்த மாதிரி இருக்கு.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டிங்களா? உண்மையாவே அதுதான் ரீசன்.
ஆ
ஆமா, ஆதி சார் கிட்ட பேசி பழகி ஜாலியாக ட்ரைனிங் பீரியடை ஓட்டணுன்றதுக்காண்டி தான் இந்த ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணேன். இல்லைன்னா என்ன, இங்கே ஹாஸ்பிட்டலே இல்லையா? அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு நான் இந்த ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணுறது சுத்தமாக பிடிக்காது. எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காதது நான் எதுவுமே பண்ண மாட்டேன். இவ்வளோ எதுக்கு, நான் ஜெனிஃபர் அக்கா மேலே அவ்வளோ பாசமாக இருக்கேன். இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு இந்த மேரேஜில் துளி கூட விருப்பம் இல்லை. ஸோ அதனால் நான் அந்த மேரேஜ்க்கு வரவே இல்லை. ஜெனிஃபர் அக்கா கிட்ட கேளுங்க.
அவ எப்பவுமே இப்படிதான், ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பா. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
இது கூட நல்லா தான் இருக்கு டியூட். இங்க வேற லெவல் டியூடு.
டியூடு, நீங்களும் நம்ம வைப் தானா?
இதுல என்ன டியூடு இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வைப் பண்ணுவோம். நீங்களா? நான் கூட ஒரு நிமிஷத்துல பயந்துட்டேன்.
தெரியும் பயப்படுவீங்கன்னு.
சே சே சே, பயம்லாம் இல்லை.
அப்படியா? ரேஷ்மாக்காக்கு நினைச்சு பயம் இல்லை?
லைட்டா.
நீங்க ஏன் ரேஷ்மா மேமை பார்த்து பயப்படணும்?
ஏய்,
அது ஒரு பெரிய கதை. நீ எப்படி இங்க தானே ட்ரைனிங் வர போற, அப்ப சொல்றேன்.
ஆனால் ட்ரைனிங் நான் உங்ககிட்ட எடுக்க மாட்டேன்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். எப்படியாச்சும் ஆதி சார் கூட ட்ரைனிங் போயிடணும், அதுதான் என்னுடைய மிகப்பெரிய கோலாகவே இருக்குது இப்போதைக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ் எப்படியாச்சும் மேம் கிட்ட சொல்லி இந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் மட்டும் பண்ணுறீங்களா?
இவ என்ன இப்படி அலையிறா? அவளை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. ஆதி ஆதின்னுட்டு அவன் கட்டின பொண்டாட்டிக்கிட்டே பேச மாட்டேங்கிறான். சிவகிட்ட பேசிட்டு தான் மறு வேலை பார்ப்பான். ஆதி கிட்ட தானே பேசி ட்ரைனிங் பீரியடை ஓகே பண்ண வைப்பாரு. என்ன சார்?
சும்மா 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 சும்மா.
ஏய்
என்னக்கா கொஞ்ச நேரம் கூட பேச விட மாட்டேங்கிறேன். எப்போ பாரு ஏன் ஏன்னு இருக்க. இதுக்கு தான் எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு விருப்பமே இல்லை. அப்பா தான் நீ இருக்க இங்கே போ அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக என்னை அங்கே அனுப்பி விட்டாரு. நானும் வேறு வழியே இல்லாமல் தான் இங்கே வந்தேன். நீ இருக்க பாரு போக்கா, நீ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் வர வர. சரி ஓகே, ஆதி சார் கேபின் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நானே போய் ஆதி சார் கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகி பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ
நீங்கள் எங்க அவ்வளோ ஷாக்காரீங்க? அவர்கிட்ட பேச தானே போறேன்னு சொன்னேன். ஏதோ அவரை தாலி கட்டி இங்கேருந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்ன மாதிரி ஷாக் ஆகுறீங்க. ம்
ஓ, அந்த நினைப்பு வேற இருக்கா?
அந்த நினைப்பு இப்போதைக்கு இல்லை, மேபி ஃபியூச்சரில் வரலாம்.
சாரி ஷாலினி. ஏ லூசே, மரியாதையா வா போவோம்.
என்னக்கா? வரல. ஆதி சார் கேபின் போயிட்டு ஆதி சார் கிட்ட பேசிட்டு வரேன். நீ தானே எப்போ பாரு ஆதி அப்படி ஆதி அப்படி இப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருக்க. எனக்கு நீ சொன்னது பேசுனதெல்லாம் கேட்டு கேட்டு ஆதி சாரை பார்த்தே ஆகணும்னு தோணுது. நான் போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன்.
ஒன்றும் பேச வேண்டாம், இங்கேருந்து முதல்ல வா.
அக்கா
கீழே மாமா வெயிட் பண்ணுறாரு. நீ மீட் பண்ணணும்னு சொன்னல, அவர் இப்போ கிளம்பிடுவாரு. எப்படி நீ இங்கேருந்து ஆதியை மீட் பண்ண போறியா இல்லை மாமாவை மீட் பண்ண போறியா? யார் முக்கியம் உனக்கு?
ரெண்டு பேருமே முக்கியம்தான். ஆனால் இப்போதைக்கு மாமாவே மீட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆதி சார் தான் நான் தினமும் பார்க்க போகிறேன்ல, அப்புறம் என்ன? இப்போ மாமா போயிட்டாருன்னா அப்புறம் எப்போ வருவாருன்னு தெரில. நான் மாமாவை மீட் பண்ணி பேசணும்னு நினச்சேன். சரி, மாமா கிட்ட பேசுவோம் வா.
வந்து தொலை. ஷாலினி. ம், சொல்லுங்கள். சாரி, அவள் சின்ன பொண்ணு, ஏதோ விளையாட்டுக்கு அப்படி பேசிட்டா. மற்றபடி எதுவும் இல்லை. நான் ஜாலியாக இருப்பான் அப்படின்னு சொன்னல, அதான். இங்கே வந்ததுலேருந்து நானும் மிரட்டிகிட்டே இருக்கேன்னா, ரேஷ்மா மேம் ரூமில் தான் போனா. அவங்களும் எப்படியும் ஸ்ட்ரிக்டாக தான் இருந்திருப்பாங்க. ஸோ எல்லாமே ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு அவர் ஜாலியாக இருப்பாருன்னு சொல்லிட்டு அவன் மைண்ட் செட்டில் அப்படி. மற்றபடி எதுவும் இல்லை, அவள் குழந்தை தான். ம், ஓகே.
அக்கா.
வர இருடி. ம்.
என்ன ஏதோ பலமா யோசிக்கிற மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அவ பேசுனதை பார்த்து பயந்துட்டியா?
நான் ஏன் பயப்படணும்?
இல்ல, மூச்சுக்கு 300 வாட்டி ஆதி ஆதி ஆதின்னுட்டு இருக்கால, அதான் கேட்டேன் பயந்துட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு. ம், பயமா?
எனக்கெல்லாம் ஒரு பயமும் இல்லை. அவள் ஜஸ்ட் இங்கே இன்டர்னலாக வந்திருக்கா வேலை செய்யறதுக்காண்டி, அவ்வளோதான். நான் அவனோட பொண்டாட்டி. ஸோ நான் பயப்படணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை.
Cool down, cool down, cool down. ஏன் என்கிட்ட ஏன் கோவம்? நான் எதுவுமே சொல்லலையே.
ம், நீங்கள் எதுவும் சொல்லலை. உங்களை பற்றி ரேஷ்மாக்கா கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு, வர இருங்க.
ஏங்க சும்மா விளையாட்டுக்கு தாங்க பேசிக்கிட்டு இருந்தேன்.
இங்கே நடந்ததை நான் ரேஷ்மாக்கா கிட்ட சொல்லக்கூடாதுன்னா நாளைக்கு ஆதி கிட்ட அவள் ட்ரைனிங் போகவே கூடாது. உங்கள் கூட தான் ட்ரைனிங் வரணும். புரிஞ்சிச்சா உங்களுக்கு?
என்னங்க சடனா வில்லி மாதிரி மிரட்டுறீங்க?
மிரட்டலாம் செய்யல, நடக்கிறத தான் சொல்கிறேன். நாளைக்கு வருவேன் மறுபடியும். அப்போ வரும்போது ட்ரைனிங் செக்ஷனில் ஆதி கேபினில் இருந்தால் அப்புறம் ஆப்பு உங்களுக்கு தான், பார்த்துக்கோங்க.
நான் கூட சாஃப்டான பொண்ணு தான் நினைச்சேன். ஆனா நீங்க ஒரு மாதிரி ரக்கடா தான் இருக்கீங்க. ஒருவேளை இவ நம்ம வாழ்க்கையில கும்மி அடிச்சிருவாளோ? நல்லா தானடா போய்கிட்டு இருந்துச்சு. என்னாச்சு போன வேகத்திலே வர?
அது வந்து அது அது வந்து ரகு, நான் நாளைக்கு இங்கே வேலைக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும், புரிஞ்சிச்சா? ம், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோலாம் எனக்கு தெரியாது. இது உன்னுடைய ஹாஸ்பிட்டல் தானே, நீ ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணி என்னை வேலைக்கு இங்கே எடுத்துக்கோ. சேலரி கூட பேக்கேஜ் கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே நான் நாளைக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணியே ஆகணும், புரிஞ்சுதா உனக்கு?
திடீர்னு என்னடி, நேற்று தானே கல்யாணம் ஆச்சு, அதுக்குள்ள எப்படி?
ம், கல்யாணம் ஆனால் என்ன? இப்போ எங்கே இங்கே நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துக்கிட்டா இருக்கு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சும்மா என் வயிற்றுச்சல கலப்பாத சொல்லிட்டேன். எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் இங்கே நாளைக்கு ஜாயின் பண்ணி ஆகணும். நீ அதுக்கு ஹெல்ப் பண்ணுவியா மாட்டியா அதை சொல்லு. இல்லைன்னா ரேஷ்மாக்கா கிட்ட போய் பேசிக்கிறேன். நீ எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டே அப்படி தானே? ஆ.
ஏய் லூசு, ஹெல்ப் பண்றேன்.
ம், சரி, ஓகே. நான் கேன்டீனுக்கு போகிறேன், நீ வரியா இல்லையா?
கேன்டீன்கா? எதுக்கு?
அக்கா, சாப்பிட்றதுக்கு. இந்த சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கால, அதை சாப்பிட்டு போறதுக்கு. நீ வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். ம், என் கையால் சமைச்சிருக்கேன் ஆசையா. அது ஷாருக்கு சமைச்சனும் அவனுக்கு தான் கொடுத்து வைக்கல, அதுக்காண்டி நம்ம பட்னியாக இருக்கணும்னு என்ன இருக்கு? நீ வா ரகு, நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவோம். சிவனுக்கெல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தான் பாரு, ஷாம்புத்தியை செருப்பாலே அடிக்கணும்.
உன்னை பற்றி எனக்கு தெரியாது. ஷாரோ ஒருத்தன் இவ்வளோ நேரம் உட்காந்து இங்கே அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். சித்தான் அவன் 2 நிமிஷம் அழுவா, மூணாவது நிமிஷம் சாப்பாடை பார்த்தா அங்கனே பேன்னு ஓடிடுவான். அவளை பற்றி எனக்கு தெரியாதா?
ஆமாம் ஆமாம், நல்லா தெரியும். மூஞ்ச பாரு மூஞ்ச. ரகு, இவன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நீ வா ரகு.
சரி வரேன். கான்ஃபரன்ஸ் மீட்டிங் போகணும்.
ஆமாம், கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இருக்கு.
லூசு லூசு லூசு. தானும் சாப்பிட மாட்டான், சாப்பிட வரணுன்றவங்களையும் விட மாட்டான். பைத்தியம் பைத்தியம். ரகு, நான் உன்னோட கேபினில் வச்சுட்டு போகிறேன், நீ சாப்பிடு சரியா?
ம் சரி, ஓகே.
போயிட்டு வரேன் ரகு.
ம் போயிட்டு வா.
ரகு.
ஆ.
போயிட்டு வரேன்.
சரிடி, பார்த்து போயிட்டு வா.
போயிட்டு வரேன்னு சொல்கிறேன்ல.
போய் தொலை. ஓ, அங்கே சொல்லிக்கிட்டு இருந்தியோ?
பாய்.
ஏம்மா தாயே, அவன் போன்னு சொல்லிட்டான். இதுக்கு மேலே ஒன்று ஒன்றா சொல்லி நீ ஆரம்பிக்காத, போ.
ம் சரி ரகு.
இதுக்கு மேலே என்ன?
அவனை நல்லபடியாக பார்த்துக்கோ ரகு.
ம் பச்சை குழந்தை, கையில் தூக்கி வச்சு பால் கொடுக்கவா? ம்.
அவனுக்கு பால்லாம் பிடிக்காதே, அவனுக்கு டீ காஃபி தான் பிடிக்கும். நாளையிலேருந்து எடுத்துகிட்டு வரேன், கொடுக்குறியா நீ?
ஏய், என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுது உனக்கு? மரியாதையே போயிடுறி, இல்லைன்னு வச்சுக்கோ நீ என்கிட்ட வாங்கிட்டு போவ, போ.
ரகு.
ஏய் போ, போயிட்டு வேற வேலை இருந்தா பாரு, போ. நாளைக்கு இன்டர்வியூ இருக்குல்ல, இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணு, போ.
இன்டர்வியூவா?
ஆமாம், இன்டர்வியூ தான். ஆ, அப்போது மேடம் எப்படி என்கிட்ட வேலை கேட்டீங்க நீங்கள்? நாளைக்கு வேலைக்கு வேணும்னா இன்டர்வியூவில் பதில் சொல்லி தான் ஆகணும். ஆமாம், போ, போய் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணு. <laughs> வேலைக்கா ஜாயின் பண்ணுற? ம் ஜாயின் பண்ண மாதிரி தான்.
நீயே ஜாயின் பண்ணிட்ட, நான் ஜாயின் பண்ண மாட்டேனா என்ன? ம் ஒன்றுமே தெரியாமல் 10 அரியர் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தவன் மெடிக்கல் ஃபீல்ட்லேயே. ஆனால் உன்னா மாதிரிலாம் நான் இல்லை. ஏதோ சுச்சுவேஷனால் படிக்க முடியாமல் போயிட்டு. ஆனால் இப்போ ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன் சரியா? ம் நீ ஒன்று என்னை பார்த்து சிரிக்காத. டி பைத்தியக்கார ரகு, அவன்கிட்ட சொல்லு என்னை பார்த்து சிரிக்கிற வேலைலாம் வேண்டாம்னு சொல்லி. நான் அதெல்லாம் இன்டர்வியூவில் சூப்பராகவே ஆன்சர் பண்ணுவேன்னு சொல்லுடா அவளுக்கு.
முதல்ல இன்டர்வியூவில் பாஸ் பண்ணிட்டு இங்கே வந்து பேச சொல்லு.
பாஸ் பண்ணிட்டா நீ எனக்கு ட்ரைனிங் கொடுக்கணும், ஓகேவா?
அதை நான் முடிவு பண்ண முடியாது. இங்கே இருக்க சீனியர் டாக்டர் தான் முடிவு பண்ணுவாங்க. ஷார் கூட யார் ட்ரைனிங் செக்ஷன் இருக்கணும்னு சொல்லி, ஜூனியர் சீனியர் யாருன்னு சொல்லிட்டு குரூப் ஃபார்ம் பண்ணுறது அவங்க தான். நீ ஒன்றும் இந்த படத்தில் பார்த்துக்கிட்டே வர மாதிரி சவால்லாம் இங்கே விட்டுக்கிட்டு இருக்காத. போ, போயிட்டு இங்கே ஜாயின் பண்ணணும், இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணு. வந்துட்டான்.
இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உன் வேலையை மட்டும் நீ பாரு.
சரிம்மா தாயி, போ, சண்டை போடாத.
சரி, நான் சண்டை போடுறேனா? நான் சண்டை போடுறேனா?
சரி, நான் கிளம்புறேன், அவன் கூட நின்று சண்டை போட்டுட்டு வா.
வேண்டாம் வேண்டாம், நான் கிளம்புறேன் இரு. நீ எனக்கு முன்னாடி போயிட்டேன்னா என்னை திட்டிக்கிட்டே இருப்பான்.
<laughs> அவ்வளோ பயம் இருக்குல்ல, போ.
சிரிக்காதடா, என் நிலைமையை பார்த்தா உனக்கு சிரிப்பாவா இருக்கு?
<laughs> சரி, சிரிக்கல.
சிரிக்கலன்னு சொல்லி சிரிக்கிறேன். சரி போயிட்டு வரேன், பாய். அவனை பார்த்துக்கோ.
ம் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
சார்.
இது நான் டயக்னோஸ் பண்ண ப்ராசஸே இல்லை. இந்த ப்ராசஸை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஷார் சேஞ்ச் பண்ணா எனக்கு தெரிஞ்சாகணும். இது தெரியாமல் நான் விட மாட்டேன். இந்த ப்ராசஸில் நான் இந்த ப்ரொசீஜர் சஜஸ்ட் பண்ணவே இல்லை. இந்த வேக்சினும் நான் சஜஸ்ட் பண்ணவே இல்லை. டோசேஜ் எல்லாமே மாற்றிருக்கு. டோசேஜ் வந்து இவ்வளோ ஹையாக யார் ப்ரிஃபர் பண்ணால் உங்களுக்கு? ஷாரை கேட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. சரி ஓகே, ஷார் ஃபாலோ பண்ண சொன்னாங்களோ அவங்க கிட்ட தானே நீங்கள் சிக்னேச்சர் வாங்கணும். என்கிட்ட வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் எப்படி கொடுப்பேன் உங்களுக்கு? நான் சொன்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா தான் நான் அந்த பேஷண்ட்டை ஃபாலோ பண்ணுறதா அர்த்தம். நீங்கள் ப்ரொசீஜர் எல்லாமே மாற்றிருக்கு. ஷார் டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா ஃபிக்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
சார், ஆதி சார் தான் இந்த ப்ரொசீஜரை கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு சார்.
ஆதியா?
அப்போ நீங்கள் ஆதிக்கிட்டே போயிட்டு சிக்னேச்சர் வாங்க வேண்டியது தானே? நான் ஃபாலோ பண்ண சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணல. அப்போ நான் எப்படி சிக்னேச்சர் பண்ணி தருவேன் உங்களுக்கு? நீங்கள் ஆதிக்கிட்டே போயிட்டு சிக்னேச்சர் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சார், அது வந்து
என்னாச்சு? என்ன ப்ராப்ளம்?
மேம்.
என்னாச்சு ரீனா? என்ன பிரச்சனை? நீங்கள் கான்ஃபரன்ஸ் ரூம்க்கு போகலையா? மீட்டிங் சொல்லியிருந்தேன்ல.
லாஸ்ட் ஃபைல் ஒன்று பார்க்கணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மார்னிங் நான் ஷிஃப்ட் அட்டன் பண்ணும்போது ஒரு ப்ராசஸை நான் இன்ஃபெக்டட் ஆன பேஷண்ட்டுக்கு சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் நான் சொல்லியிருந்த ப்ரொசீஜர் எதுவுமே ஃபாலோ பண்ணலை. நான் கொடுத்த நோட்ஸோ, நான் கொடுத்த மெடிசன்ஸோ, நான் கொடுத்த இன்ஜெக்ஷனோ, அதுக்கப்புறமா நான் கொடுத்த டோசேஜ் அளவு கூட ஃபாலோ பண்ணலை. எல்லாமே மாடிஃபை பண்ணியிருக்கு. ஷார் மாடிஃபை பண்ணான்னு கேட்டால் ஆதின்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஃபுல் பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ணுறது ஆதி தானே? அப்போ அவர் தானே எல்லாமே ப்ராக்ரஸ் பண்ணணும். என்கிட்ட வந்து சிக்னேச்சர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஒரு டாக்டர் சஜஸ்ட் பண்ண ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் ஏன் மாற்றுனீங்க ரீனா?
நோ மேம், நான் சேஞ்ச் பண்ணல. சார் தான் மேம் சேஞ்ச் பண்ணார் காலையில்.
சார்னா யார்?
ஆதி சார் தான் மேம் சேஞ்ச் பண்ணார்.
சரி, ஓகே. இப்போ என்ன ப்ராப்ளம் அதில்?
டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஃபிக்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேஷண்ட்டுக்கு ஏஜ் 10 தான் ஆகுது. இவ்வளோ டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு மெடிசன் நம்ம ப்ரொவைட் பண்ணாலே போதும், கரெக்டாக இருக்கும். பட் ஆனால் இன்ஜெக்ஷனில் டோசேஜ் அதிகப்படுத்தியிருக்காரு. இந்த இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ட் பண்ணால் கண்டிப்பாக ஃபிக்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆதி ஃபைலை ஃபாலோ பண்ணாரா இல்லை பேஷண்ட்டை ஃபாலோ பண்ணாரா?
மேம், சார் பேஷண்ட்டெல்லாம் ஃபாலோ பண்ணல மேம். ஃபைலை பார்த்துட்டு அதில் இருக்க ரிப்போர்ட்டை வச்சு தான் மேம் சார் இந்த மெடிசனை ப்ரொவைட் பண்ண சொன்னார். அதுவும் இல்லாமல் ஃபீவர் லெவல் ரொம்ப ஹை டிகிரியில் இருந்ததுனால தான் சார் இந்த டோசேஜ் கொடுக்குறதா சொன்னார் மேம்.
சரி, ஓகே, நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் போங்க.
Okay ma'am, thank you. Report ma'am?
Report என்கிட்ட இருக்கட்டும்.
Okay ma'am.
அப்போ இதுக்கு ரீசன்?
மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்குல்ல, மீட்டிங்கில் கேட்போம்.
ம், ஓகே.
நீங்கள் எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டாம். அந்த பேஷண்ட்டை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
ஓகே.